Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதரன் சகோதரிகள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வேளையிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்பதே. இந்த நிலையில் வரும் சோதனை எத்தனை பெரியது! அதில் ஆன்மா துவண்டு போகிறது, இதயம் நோய்வாய்ப்படுகிறது. நமது வாழ்க்கையில் வரும் துன்பங்களினாலும் இழப்புகளினாலும் ஏற்படும் போராட்டங்களினாலும் நமது விசுவாசம் ஆடி போகிறது. இனி நான் இதை தாங்கவே மாட்டேன், இச்சோதனையால் எனக்கு மயக்கமே ஏற்பட்டுவிடும், யாது செய்வேன், சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆனால் சோர்ந்து மயக்கமாகும் நிலையில் உள்ளவன் என்னதான் செய்ய முடியும்? உடல் நலம் குன்றி நீ சோர்வு அடையும் பொழுது நீ செய்வதென்ன? உன்னால் யாதும் செய்ய முடியாது. உன் பணிகளை நிறுத்தி விடுகிறாய். உனது சோர்வு அடைந்த மயக்க நிலையில் நீ ஓய்வெடுக்கிறாய். அமைதியாயிருந்து நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? துன்பங்கள் தொல்லைகளினால் நாம் ஆன்மா சோர்வு அடையும் பொழுது அதே போல்தான். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு தரும் செய்தி, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் என்பதல்ல. ஏனெனில் அவர் நமது தைரியமும் பலனும் ஒழிந்து விட்டது என அறிவார். அவர் கூறும் சொற்கள், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்பதே. பிரபல அருட்பணியாளராயிருந்த ஹட்சன் டெய்லர் தனது ஆயுள் இறுதி நாட்களில் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தார். அப்பொழுது அவர் அருமை நண்பருக்கு அவர் எழுதிய செய்தி, எழுதக்கூட இயலாதபடி நான் பலன் குறைவு அடைந்திருக்கிறேன். என் வேதாகமத்தை வாசிக்க கூட எனக்கு பலனில்லை, ஜெபிக்க கூட என்னால் இயலவில்லை. நான் செய்யக்கூடியதெல்லாம் ஒரு சிறு குழந்தையைப் போல என் ஆண்டவருடைய கரங்களில் விழுந்து அமர்ந்திருப்பதே என்பது. இந்த அற்புதமான தேவ மனிதனும் கூட மிகுந்த ஆன்மீக வல்லமை உள்ளவராய் இருந்த போதிலும் தனது உடல் நல குறைவினால் அமெரிக்கையுடன் நம்பிக்கையே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆண்டவர் தம் அருமை பிள்ளையாகிய உன்னிடம் வேண்டுவதெல்லாம், நீ உனது துன்பத் தொல்லைகளில் அவதிப்பட்டு சோர்ந்து போகையில் அவர் மேல் சாய்ந்து நம்பிக்கையுடன் இருப்பதையே. பலன் நிறைந்தவனாக இருக்க முயற்சிக்காதே. நீ அமர்ந்திருந்து அவரே ஆண்டவர் என்று அறிந்து கொள். நீ அமர்ந்திருந்து அவரே ஆண்டவர் என்று அறிந்து கொள். அவர் உன்னை தூக்கி தாங்கி முற்றும் உன்னை நடத்துவார். உன் இருதயத்தில் பலம் கொண்டு தைரியமாயிரு, சோர்ந்து போகாதே. கடந்த நாட்களில் எல்லாம் உன்னை கர்த்தர் கைவிட்டதில்லை. திடனுடன் இரு. இன்று முன் இறுக்கத்தில் அவர் உன்னை என்றும் விட்டிடுவாரோ? இல்லையே. தம் செட்டையின் மறைவில் அவர் தப்பிடாமல் உன்னை காத்திடுவார். அங்கு அவர் பாதுகாப்பில் அமைதியாய் பங்கமேதுமின்றி பாடிடுவாய். Thank you. God bless you all.